அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, 18 சித்தர்கள் பற்றி பார்க்க போகிறோம். 18 சித்தர்கள் யார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சித்தர்கள் யார் அப்படின்னா, சித்து வேலைகளை செய்யக்கூடியவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 18 சித்தர்கள் யார் யார் அப்படின்னா, 1 திருமூலர், 2 சிவவாக்கிய சித்தர், 3 பட்டினத்தார், 4 பத்திரகிரியார், 5 பாம்பாட்டிச் சித்தர், 6 இடைக்காட்டுச் சித்தர், 7 அகப்பேய்ச் சித்தர், 8 குதம்பைச் சித்தர், 9 கடுவெளிச் சித்தர், 10 அழகணிச் சித்தர், 11 கொங்கணச் சித்தர், 12 சட்டை முனி, 13 அகத்தியர், 14 சுப்பிரமணிய சித்தர், 15 போகர், 16 உரோமமுனி சித்தர், 17 கருவூர் சித்தர், 18 தேரையர். இந்த 18 சித்தர்கள் பற்றி நாம் பார்த்துருக்கோம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.